ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, நாலு சியாம தாரை, அஞ்சு பிரத்யேக தாரை, ஆறு சாதக தாரை, ஏழு வதை தாரை, எட்டு மைத்திர தாரை, ஒன்பது பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் ஒன்பது தாரைகள் இருக்குது. இந்த ஒன்பது தாரையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஒன்று மூணு அஞ்சு ஏழு இந்த நாலு நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த நாலு நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பா கார்த்திகை ரோகிணி நீங்கள் சி வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்குது இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க அதனால் அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. எட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. ஒன்பது பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. பத்தாவது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி பெறக்கூடிய வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. பதினொன்று நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. பனிரெண்டாவது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். பதிமூணு நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. பதினாலு காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். பதினஞ்சு நன்மையற்றது, சுபீட்சத்தையும் அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். பதினாறு சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. பதினேழு நன்மை தரும். பதினெட்டு பணப்பகையை தரும் நட்சத்திரம். பத்தொம்போது அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். இருபது நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ஒன்று மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும் அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். இருபத்தி ரெண்டு வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. இருபத்தி மூணு அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. இருபத்தி நாலு சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று நலம் சுபிட்சத்தை தருவது இருபத்தி ஆறு. இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் வ வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோ கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ச ஒரு இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் அன்பர்களுக்கு எங்களது பரிபூரண வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம், உடைபடும் நட்சத்திரம். சித்திரை ஒன்று இரண்டு பாதம் கன்னி ராசியிலும், சித்திரை மூன்று நான்கு பாதங்கள் துலா ராசியில் அமைகின்றன. இந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய பிறந்தவர்கள் என்னென்ன பண்ணால் செய்ய அவங்க ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. ரெண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் நம்ம பதிவில் நல்லா சொல்கிறோம் கேட்டுங்க. உங்கள் நட்சத்திரத்தை தான் ஒன்றாவதாக வச்சுக்கோங்க. அதுலேருந்து ஒன்று ரெண்டுன்னு இப்போ போட்டுட்டு வாங்க, எண்ணிட்டு வாங்க. அதுதான் இந்த இருபத்தி ஏழு பலன் சொல்லியிருந்தோம் பாருங்கள், அதையும் இதில் தான் சேர்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. இந்த சுவாதி அப்படின்னா ரெண்டாவது நட்சத்திரம் சம்பத்து தாரை. இதனுடைய அதிதேவதை லட்சுமி, அதாவது லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ண பண்ண வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
வைப்ரேட் ஆகும். இந்த சுவாதி நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். லட்சுமி நரசிம்மரை போட்டோவை வீட்டில் வச்சுக்கலாம், உங்கள் அலுவலகத்தில் வச்சுக்கலாம், ஜோபிலையும் வச்சுக்கலாம். அதாவது ஆக்டிவேட் ஆகும். அதை வணங்க வணங்க அதுலேயும் ராஜபத சோ மந்திர ராஜபத சோஸ்திரம்னு ஒன்று இருக்குது, ருணரோக சோஸ்திரம்னு ஒன்று இருக்குது. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த சோஸ்திரங்களை சொல்ல சொல்ல சூப்பராக ஜெயிக்க முடியும், எதிரிகளை வெல்ல முடியும், கடன் காட்சிகள் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேன், காப்பி, உலர் திராட்சை இதெல்லாம் வந்து ஃப்ரீக்குவன்சியாக சாப்பிடலாம். சாப்பிட சாப்பிட இந்த சுவாதி ஆக்டிவேட் ஆகும். சுவாதி ஆக்டிவேட் ஆன சம்பத்து தாரை நல்ல வருமானம் வரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மருத மரத்தை வளர்க்கலாம், நீர் ஊற்றி வரலாம். நீர்னா தண்ணி மொத்தம் விட்டால் கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் கலந்துங்க, அது கொஞ்சம் நல்லதுன்றாங்க. வைப்ரேஷன் தரக்கூடிய ஒரு கோயில் திருவானைக்கா காவல் சனீஸ்வர பகவான், சனீஸ்வரனையும் உள்ள அங்கே சனீஸ்வர பகவான் கோயில் இருக்குது, அவரையும் வழிபாடு பண்ணுங்க. ராகு பகவானை, அதில் இருக்கக்கூடிய ராகு பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஆக்டி உங்களுக்கு கண்டிப்பாக எனர்ஜி கிடைக்கும். இது வந்து சுவாதி நட்சத்திரத்தினுடைய நிலை. இதை வணங்க வணங்க இதெல்லாம் சாப்பிட இந்த இந்த மரத்தை வளர்க்க உங்களுக்கு சுவாதி எனர்ஜி கிடைச்சி சகல சம்பத்தும் கிடைக்கக்கூடிய காலம். அடுத்தது சித்திரையிலிருந்து எண்ணி வாருங்கள். எட்டாவது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட எட்டாவது நட்சத்திரம் மைத்திரத்தாரை. அற்புதமான ஒரு எட்டாவது தாரை, ரொம்ப அற்புதங்க. அதிதேவதை விநாயக பெருமான். இந்த விநாயக பெருமான் வழிபாடு, விநாயகர் அகவல் சொல்கிறது, காலையிலேருந்து விநாயகரை நமஸ்காரம் பண்ணாமல் வேலைக்கு போகிறதில்ல அப்படின்னு கம்பல்சரி பண்ணிக்கோங்க. இது வந்து உத்திராடம் ஆக்டிவே, அதாவது இந்த உத்திராடத்தை ஆக்டிவேட் பண்ண பண்ண உங்களுக்கு சம்பத்து தகுந்த நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். எனர்ஜி உள்ள கோயில் திருநள்ளாறு அருகில் தர்மாபுரம் என்ற ஊரில் துர்க்கை கோயில் இருக்குது. இங்கே துர்க்கையும் வழிபாடு பண்ணுங்கள், தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு பண்ணுங்கள், எனர்ஜி கிடைக்கும். பலாப்பழம் சாப்பிடலாம், பலா மரத்தை தோட்டத்தில் வச்சு விளைய வைக்கலாம், அதாவது வளர்த்து வரலாம். இதை செய்தால் மைத்திரத்தாரை இயங்கி தனவரவு அதிகரிக்கும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அடுத்தது சித்திரையிலிருந்து எண்ணி வாருங்கள். ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை.
ஆறாவது நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இதனுடைய அதிபதி அதிதேவதை ஆஞ்சநேயர். நம்ம சொல்லிட்டோம், ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, ஹனுமன் சாலிசா சொல்லுங்க. ஹனுமன் சாலிசா சொல்ல சொல்ல உங்களுக்கு ஆஞ்சநேயருடைய நிலை, அதாவது உங்களுக்கு ஓடி வந்து உதவி புரிவார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருடைய ஃபோட்டோவை நீங்கள் அலுவலகத்தில் வச்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்கலாம், ஜோபியில் ப ப ம மணி பர்ஸில் வச்சுக்கலாம். வழிபாடு பண்ண பண்ண இந்த சாதகத்தாரை ஆக்டிவேட் ஆகும். எனர்ஜி உள்ள கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்தல் வேண்டும். கொய்யா பழம் சாப்பிடணும், கொய்யா மரம் வளர்க்கணும். இதெல்லாம் செய்தால் தெய்வ அனுகூலம் பெற முடியும். இந்த மூல நட்சத்திரத்தை ஆக்டிவேட் பண்ண பண்ண தெய்வ அனுகூலம் கிடைக்கும், வாழ்க்கையில் சுபிட்சங்களை பெறுவீர்கள். சரி, ரெண்டாவது நட்சத்திரம் சுவாதி, சதயம் திருவாதிரை. நாலாவது சம்பத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாரை, அது வந்து அனுஷம் உத்திரட்டாதி. பூசம் இருக்குது, அது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். ஆறாவது நட்சத்திரம் சாதகத்தாரை மூலம் மகம் அஸ்வினி. எட்டாவது நட்சத்திரம் உத்திராடம் உத்திரம் கிருத்திகை. பரம மைத்திரம் திருவோணம் ரோகிணி அஸ்தம். இந்த அஞ்சு இன்ட்டு மூணு ஐ மூணு பதினஞ்சில் ஒன்று கழிச்சாச்சு பூசம். ஸோ பதினான்கு நட்சத்திரங்களை எழுதி வச்சுக்கோங்க. நம்ம இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு என்னென்ன கோயில் வழிபாடு பண்ணணும், எங்கெங்கே போகணும், என்னென்ன சாப்பிடணும், அதெல்லாம் சொல்லியிருக்கோம். இந்த பதினான்கு நட்சத்திரம் உங்கள் அலுவலகம், உங்கள் வீடு, உங்கள் அக்கம் பக்கம், நட்பு வட்டாரம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உறவினர்கள் எல்லாருக்கும் என்ன நட்சத்திரம்னு கேட்டுக்கோங்க. இந்த நட்ச பதினான்குக்குள் வந்ததுன்னு சொன்னால் அவங்களால உங்களுக்கு அனுகூலம். இல்லைங்க இருக்கார், இந்த பதினாலு நட்சத்திரத்துக்குள்ளே ஒருத்தர் இருக்கார், எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தர் அப்படின்னு, இல்லை ஒருத்தர் இருக்கார், எங்கள் தெருவில் ஒருத்தர் இருக்கார், ஓரளவுக்கு தான் தெரியும். அவங்களும் நீங்கள் ஓடி போய் உறவு உறவு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கோங்க, அவங்களால உங்களுக்கு அனுகூலம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதினான்கை தவிர மற்ற நட்சத்திரம் இருக்குது பாரு, அந்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க இருக்காங்க, எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க, அவங்க இருக்காங்க அப்படின்னு, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிட்டு வாங்க. அவ உங்களால் அவங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும், ஆனால் அவங்களால் உங்களுக்கு எந்த காலத்துலேயும் விரயம்தான் ஏற்படும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த சித்திரையின் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூசத்தை திருமணம் செய்யக்கூடாது.
நண்பர்கள் அல்லது கூட்டு தொழில் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அங்கே பூச நட்சத்திரம் யாராவது இருக்காருன்னா தூக்கிடுங்க, அவரை வேண்டாம். பூச நட்சத்திரமாக நீங்கள் தெரிச்சு ஓடுங்க, வேண்டவே வேண்டாம். ஏன்னா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம். இப்போது நம்ம சொன்ன பதிவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு பலனாக அமையப்போகிறது. வாழ்க்கையில் உங்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.